யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது. ஆமென், சோத்திரம். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடுகிறதா? நமக்குள்ளே ஓடுகிறதா? நம்ம நாமே நாம் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோமா? நிதானித்து பாருங்கள். இன்றைக்கு நம்ம இருக்கிற ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம், விசுவாசம் எப்படி இருக்கிறது? அது ஜீவ தண்ணீர் உள்ளதா இருக்கிறதா? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ இதற்கு நாம் என்ன தகுதியுடையவர்களாக இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். முதல் தகுதி என்ன இருக்க வேண்டும்? வாஞ்சை இருக்க வேண்டும், ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். இரண்டாவதாக நாம் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டுமாம்? மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். வார்த்தை இல்லாத எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. வார்த்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தைகளின்படி நடக்க வேண்டும். அடுத்தது நான்காவதாக சொல்லுகிறார், நீதி உள்ளவனாயிருக்க வேண்டும். நான் இன்றைக்கு நீதியை தரித்து கொண்டிருக்கிறேனா என்பதை ஆராய்ந்து பார்க்கிற பிள்ளைகளாயிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்பதை நிதானித்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். ஆமென், சோத்திரம். அவன் மேல ஊற்றுவேன், இவன் மேல ஊற்றுவேன்னு சொல்லல, யாவர் மேலும் ஊற்றப் போகிறார். அதற்கு நாம் தகுதியுடையவர்களாய் மாற வேண்டும். அந்த தகுதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நமக்குள்ள ஒரு வாஞ்சை, ஒரு ஆராய்ந்து பார்க்கிற தன்மை நமக்குள்ள வர வேண்டும். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை கேட்கிற யாரானாலும் சரி, ஆமென், உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை வர வேண்டும். ஹல்லேலூயா. எழுப்புதல் இந்தியாவில் வருதோ இல்லையோ, ஹல்லேலூயா, நமக்குள்ள எழுப்புதல் முதலாவது வர வேண்டும். அப்பொழுது தான் இந்திய தேசத்துக்குள்ள ஆமென் சோத்திரம் எழுப்புதல் வரும். ஹல்லேலூயா. ஆம், நாம் ஏதோ வாயிலால் பேசிக் கொண்டிருப்பது அல்ல, நமக்குள்ள ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்க வேண்டும். ஒரு பாரம் நமக்குள்ள எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் யாரிடத்தில் ஓடுகிறதோ அவன் அமைதலாயிருக்க மாட்டான். அவனுடைய வாய் சும்மா இருக்கிற போறது இல்லை, அவனுடைய கை கால் சும்மா இருக்காது. ஏனென்றால் யாருக்காவது தேவ வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும், தேவனுடைய அன்பை சொல்ல வேண்டும் என்ற அந்த துடிப்பு அவனுக்குள்ள வரும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? ஆமென், நிதானித்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆமென் கண்ணோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. நன்றி, நன்றி. Thank you Lord, thank you Lord, thank you Father, thank you Father, thank you Master. Hallelujah. ஆமென், ஆமென். ஒப்புக்கொடுங்க, ஒப்புக்கொடுங்க, ஒப்புக்கொடுங்க. சகடா திரீச லாரி திரீசல மரபா. நன்றி ஆவியானவரே. கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்கிற யாவரும் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாயும் தாகமுள்ளவர்களாயும் பாரமுள்ளவர்களாயும் நீதியாய் நடந்து கொள்ளுகிறவர்களாயும், ஆமென், அவர்களை உருவாக்கும், எழுப்பும் என்று சொல்லி ஆமென்றும் ஆமென் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையாய் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you all.